இந்திய மக்களை பொருளாதார ரீதியாக உயர்த்தும் வலிமையான அரசாக மோடி தலைமையிலான மத்திய அரசு விளங்கி வருவதாக மேகாலயா மாநில முன்னாள் ஆளுநர் சண்முகநாதன் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் Tamil Janam தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ஒரு பொருளாதாரம் என்பது அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு சோறு. ஒரு தனி மனிதனுக்கு உணவு இல்லையேல் ஜகத்தினை அழித்து விடுவோம் என்று ஒரு தமிழ் புலவன் பாடினானே, அதே போல பொருளாதாரத்துடைய முதல் விஷயமே தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, பாரத நாட்டில் கூடிய நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கு உணவு போட வேண்டும், அரிசி கொடுக்க வேண்டும். ரேஷன் கடை மூலமா இலவசமா இதுவரைக்கும் இருக்கக்கூடிய முந்தைய அரசுகள் எந்த அரசுமே செய்யவில்லை. கடந்த பல ஆண்டுகளாக கொரோனா காலத்திலிருந்து வருகின்ற ஆண்டு வரை narendra modi அவர்களுடைய அரசு, அவர்களுடைய பொருளாதார பார்வை, பொருளாதார சிறப்பு, எல்லா ரேஷன் கடையிலையும் இருபது கிலோ அரிசி என்ன, பருப்பு என்ன, சமையல் எண்ணெய் என்ன, சர்க்கரை என்ன, எல்லாம் போகுது. ஆகையினால இப்படி ஏழை மக்களுக்கு அரிசி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற, இலவசமாக அரிசி கொடுக்கக்கூடிய ஒரு தெம்புள்ள அரசாங்கமாக இருக்கிறது. இந்த பொருளாதாரத்துடைய குறியுடைய முதல் விஷயம் அது. இரண்டாவது, இந்த அரிசியை உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயி இருக்கின்றானே, அவன் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மன்மோகன் சிங் ஆட்சி செய்த காலத்திலே அங்கே அங்க இருக்கக்கூடிய பல்வேறு விதமான காங்கிரஸ்காரர்கள் ஆட்சி செய்த காலத்துல பல விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, வார்தா என்கின்ற மகாராஷ்டிரா பகுதியில் ஒரு லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட நிலையை நமது narendra modi அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு மாற்றத்திற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நம்முடைய narendra modi அவர்கள் விவசாயிகளுக்கு அக்கறையோடு அனுசரணையாக இருந்து வருகிறார்கள். எந்த விவசாயியும் இன்னைக்கு தற்கொலைக்கு வேண்டிய தேவையே இல்லை. அதற்கு முக்கிய காரணம் அவர் அவருக்கு எம்ஆர்பி சரியாக கிடைக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இந்த மழைனால புயல்னால விவசாயம் பாதிக்கப்பட்டதுன்னா அவர்களுக்கு இன்சூரன்ஸ் மூலமாகவும் பணம் கிடைக்குது. ஆகையினால விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய இந்த அரசில் பொருளாதாரம் வாழ்க. அதே போல அவர்களுக்கு நாட்டு மக்களுக்கு அரிசியை கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் narendra modi அவர்களுடைய பொருளாதாரம் அடித்தட்டு மக்களை வாழ வைக்கக்கூடிய பொருளாதாரம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.